ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 minute chart. And unfortunately நேற்று என்னால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. பட் இன்னைக்கு காலையில் telegram குரூப்பில் சில வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருப்பேன். ஸோ அதில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்து வந்துடலாம். ஸோ இன்றைக்கி காலையில் நம்மளோட telegram குரூப்பில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டவுன் சைடை பொறுத்த வரைக்கும் 22,000ங்கிறது தான் குரூஷியல் பாயிண்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பேன். எக்ஸாக்டாக இந்த பாயிண்ட். ஸோ நம்ம நினச்ச மாதிரி மார்க்கெட்ஸ் ஒரு கேப்பை ஆகி ஓப்பன் ஆனாங்க. ஓப்பன் ஆன பாயிண்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு ஷார்ப்பான down side momentum. But still நம்மளுடைய இந்த குரூஷியல் பாயிண்ட், அதாவது 22,000 மார்க்கெட்ஸால் கட் பண்ண முடியாமல் மார்க்கெட்ஸ் அதுக்கு முன்னாடி எக்ஸாக்டாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட நம்ம சொல்லியிருந்த அந்த குரூஷியல் பாயிண்ட்டுக்கு ஒரு 20 பாயிண்ட்டுக்கு முன்னாடி மார்க்கெட்ஸ் ரிவர்ஸ் ஆகி அங்கேருந்து ஒரு அப்பர் சைட் மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க இன்றைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். அண்ட் எக்ஸாக்டாக பார்த்தோம்னா இந்த கன்சால்டேஷனோட லோவஸ்ட் பாயிண்ட் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட், ஓகேங்களா. ஸோ அந்த கன்சால்டேஷன் முடிகிற எண்ட் ஆஃப் the பாயிண்ட்ல வந்துட்டு மார்க்கெட் ரிவர்சல் எடுத்து அங்கேருந்து மார்க்கெட் மேலே போனாங்க. ஓகே ஃபைன். இன்றைக்கான மார்க்கெட்டை நம்ம வந்துட்டு கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்துட்டு ப்ரீவியஸ் வீடியோஸில் சொன்ன மாதிரி தான் நான் ஒரு சின்ன டவுன் சைடு கரெக்ஷன் எதிர்பார்க்குறேன்னு சொல்லியிருப்பேன். பட் என்னன்னா மார்க்கெட்ஸ் தொடர்ந்து அந்த டவுன் சைடு கரெக்ஷன் கொடுக்கவே இல்லை. தொடர்ந்து அப் அண்ட் அப் அண்ட் அப்னு தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற டைமில் மார்க்கெட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணுறது பிரச்சனை கிடையாது. பட் ஸ்டில் நான் இன்றைக்கான மார்க்கெட்டில் ட்ரேட்ஸ் பண்ணலை. Because எனக்கு இந்த பாயிண்டில் ஒரு என்ட்ரி இருந்துச்சு. ஆக்சுவலி சொல்ல போனால் எனக்கு இந்த பாயிண்டில் சம்வேர் பிட்வீன் இந்த க்ரீன் கலர் கேண்டிலுக்குள்ளே எனக்கு ஒரு என்ட்ரி இருந்துச்சு. பட் நான் என்னால் இன்றைக்கி என்ட்ரி எடுக்க முடியல. Because நான் ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன்னா நான் என்ட்ரி பண்ணலை. பட் பேசிக்கலி என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா உங்களோட பயஸ் வந்துட்டு டவுனோ இல்லை அப்போ அது செகண்டரி. பட் ஸ்டில் அன்னைக்கான மார்க்கெட்டில் உங்களோட சிஸ்டம் படி ஒரு என்ட்ரி கிடைக்குதுன்னா நீ என்ட்ரி எடுக்கிறது தான் பெட்டர். பட் நீ ஏன்டா எடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கான மார்க்கெட்டில் நான் என்னுடைய செட்டப்பை நம்பாமல் விட்டுட்டேன். ஸோ அது நான் பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக். ஸோ எப்போவுமே உங்களுக்கு ஒரு செட்டப் இருக்குன்னா உங்களோட பயஸை பற்றி கவலைப்படாமல் ட்ரேட் எடுக்கிறதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அண்ட் அதுதான் நான் எனக்குள்ளேயுமே டெய்லி சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எப்படி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையை கம்ஃபர்டபுளாக கிராஸ் பண்ணி மார்க்கெட் மேலே போய், பட் ஆனால் அதுக்கு மேலே டே டைம் ஃப்ரேமில் க்ளோசிங் பண்ண முடியாமல் திருப்பி வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இதை நம்ம ஹையர் டைம் ஃப்ரேமில் லைக் டே டைம் ஃப்ரேமில் பார்த்தோம்னா கிளியர் அண்ட் கட்டாக ஒரு டோஜி கேண்டில், ஒரு ஸ்பின்னிங் டாப்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் வந்துட்டு ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ இந்த பாயிண்டில் ஒரு இன்டெசிசிவ் மோடை தான் இப்போதைக்கு மார்க்கெட் ஷோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் ஃபர்தர் மார்க்கெட்ஸில் ஒன்ஸ் வந்துட்டு இன்றைக்கான மார்க்கெட்டோட லோவையோ இல்லை ஹையையோ பிரேக் பண்ணுற டைமில் நான் வந்துட்டு ஃபர்தரான ஒரு அப் ஆர் டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கான மார்க்கெட்டோட லோன் பார்க்கும்போது எக்ஸாக்டாக 22,000 பக்கத்தில் வச்சுக்கலாமே. ஸோ 22,000 24ல் இருக்குது, 22,000 வரைக்கும் வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கிங் பண்ணணும் அப்படின்னா இந்த ரீஜன் கிட்டே இருக்கும். ஸோ எக்ஸாக்டாக 22,000 தான். ஸோ ஒன்ஸ் இந்த ரீஜன் பிரேக் ஆச்சுன்னா நம்ம வந்துட்டு புட் ஆப்ஷன் சைடில் போகலாம். பட் கீழே ஒரு கேப் இருக்குது, அந்த கேப்பையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. அந்த கேப்பை சேர்ந்து பிரேக் ஆச்சுன்னா நம்ம வந்துட்டு புட்டில் போகலாம். ஆர்எல்ஸ் மார்க்கெட் மேலே சஸ்டெயின் ஆகுறாங்க அப்படின்னா இப்போ இன்றைக்கி வச்ச ஹையை வந்துட்டு கட் பண்ணாங்க அப்படின்னா நம்ம ஃபர்தராக கால் ஆப்ஷன் சைடில் போக ட்ரை பண்ணலாம். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய அனாலிசிஸாக இருக்கும். அண்ட் இதை தாண்டி பெருசாக நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு எதுவும் கிடையாது. ஆப்வியஸ்லி ஆல் டைம் ஹை போயிருக்காங்க. இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீக்கெண்ட் வீடியோஸில் தெளிவாக பேசலாம். அண்டு பேங்க் நிஃப்டிக்குள்ளே மூவ் பண்ணிடலாம். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு nifty மூவ் ஆகிற அளவுக்கு அதோடைய பொட்டன்ஷியலுக்கு ஈக்குவலாக மூவ் ஆகலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். Because bank Nifty all time high எங்கேயோ இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஒரு 2000 பாயிண்ட்ஸ் மொமெண்டம் கொடுத்தா தான் பேங்க் நிஃப்டியோட ஆல் டைம் ஹை பக்கத்தில் கூட போக முடியும். ஸோ பேங்க் நிஃப்டியால் நிஃப்டியை வந்துட்டு கேப்சர் பண்ண முடியல. nifty கொடுக்குற அளவுக்கு மூவ் பேங்க் நிஃப்டியால் கொடுக்க முடியல. Because banking stocks எதுவும் பெருசாக அந்த அளவுக்கு மூவ் ஆகலை. இப்போ இந்த ரேலிங்கிறது mainly because of PSUs and second விஷயம் ஐடி செக்டர். ஸோ இந்த ரெண்டு சேர்ந்து தான் மார்க்கெட்ஸை மேலே புஷ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். பட் இப்போதைக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பெருசாக எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அண்டு செகண்டரியாக பார்க்கும்போது இந்த பாயிண்ட்டில் ஒரு எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி இருக்குது. ஸோ மார்க்கெட் சப்போஸ் வந்துட்டு இந்த எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டியை டேப் பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படின்னா, ஒன்ஸ் இதை கட் பண்ணாங்க அப்படின்னா ஃபர்தராக ஒரு அப்பர் சைட் மொமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் ஆல்மோஸ்ட் பார்க்குறப்ப இது நமக்கு வந்துட்டு ஒரு ஆர்டர் பிளாக்காகவும் ஆக்ட் ஆகும். ஸோ எக்ஸாக்டாக இந்த ரீஜன் வந்துட்டு ஒரு ஆர்டர் பிளாக்காகவும் ஆக்ட் ஆகும். சப்போஸ் நாளைக்கான மார்க்கெட்டில் if in case market வந்துட்டு இதுக்குள்ளே போனாங்க, அதாவது கேப் அப் ஆகியோ இல்லை ஃப்ளாட் ஓப்பனிங் கொடுத்தோ இதுக்குள்ளே போனாங்க அப்படின்னா, மார்க்கெட் சப்போஸ் அங்கேருந்து ரிவர்ஸ் எடுத்து இந்த லோவஸ்ட் கட் பண்ணாங்கன்னா, அதாவது இன்னைக்கு லாஸ்ட் மினிட்ஸில் போட்டு இந்த லோவை கட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட சம்வேர் பிட்வீன் இந்த ரீஜன் கிட்ட நீங்கள் புட் ஆப்ஷன் சேல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இந்த ஹையை உங்களோட ஸ்டாப்ஸாக வச்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு அங்கேருந்து மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி அப்படிங்கிறது இங்கேருந்து இது வரைக்கும் இருக்குது. ஐ மீன் நான் ஸ்விங் ட்ரேடிங்கில் சொல்கிறேன். ஸோ மேபி மார்க்கெட் இங்கேருந்து இது வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இதை பிரேக் பண்ணி ஃபர்தராக அப்பர் சைட் மட்டும் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இதோட கேப்போடைய கோஆர்டினேஷன் நான் கொடுத்துட்றேன். ஸோ இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட் அண்ட் எண்டிங் பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. 48,100லேருந்து 47,227 வரைக்கும் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 1000 பாயிண்ட் கேப் இது. ஸோ இந்த கேப் வந்துட்டு ஃபில் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது ஒன்ஸ் இந்த ரீஜன் கட் பண்ணுற அப்படிங்கிற பட்சத்தில். அண்ட் இதை தாண்டி பெருசாக பேங்க் நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த ரீஜனை சொல்லலாம். Because இந்த ரீஜன் நமக்கு தொடர்ந்து ஒரு நல்ல சப்போர்ட் ஆக்ட் ஆகியிருக்கு. ஸோ இந்த ரீஜன் பார்த்தீங்கன்னா 46,300 சம்திங்கில் வராங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் 46,300ங்கிற இந்த பர்டிகுலர் ரீஜன் கட் ஆகிறப்ப நீங்கள் புட்டில் போகலாம். ஆர்எல்ஸ் இதுக்கு மேலே இருக்கிறப்ப கால் ஆப்ஷன் சேல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ அதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இல்லை. And then moving on to support and resistance. ஒரு நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் மேபி இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.